செப்டம்பர் ஒன்று முதல் பதிவு தபால் சேவை நிறுத்தம். சேரனின் ஆட்டோகிராப் போல ஒரு கதை. காலங்கள் வெகுவாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இயற்கையும் அன்பும் பாசமும் ரசனைகளும் வெகுவாக மாறத் தொடங்கி செயற்கைத்தனம், சுயநலம், காசு, பணம், துட்டு, மணி என மனிதர்கள் மிகவும் மாறிவிட்டனர். நவீன உலகமாக மாறிவரும் இந்த யுகத்தில் புத்தம்புது மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த வகையில் சேரனின் ஆட்டோகிராப் படம் போல இந்திய தபால் துறையின் கதை நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் தபால்காரர்களின் பணி என்பது மிக அத்தியாவசியமாக இருந்தது. எந்தவித தொலைத்தொடர்பும் இல்லாத காலத்தில் பெருநகரங்கள் முதல் பட்டி தொட்டி கிராமங்கள் வரை தபால்காரர்களின் வருகைக்காக வீட்டுக்கு வீடு காத்து கிடப்பார்கள். அவர் மஞ்சள் கவரில் ஒரு கார்டு கொண்டு வந்து தருவார். அதன் பெயர் தபால் கார்டு, ஆங்கிலத்தில் போஸ்டர் கார்டு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த தபால் கார்டின் முதல் வரி, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா, நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்ற வார்த்தை அதில் இடம்பெற்றிருக்கும். இதனை சுருக்கமாக நலம் நலமறிய ஆவல் என்றும் குறிப்பிடுவார்கள். அந்த தபால் கார்டு உயிரோடு இருக்கும் பொழுதே இன்லேண்ட் லெட்டர் என்ற ஒரு கடிதம் வந்தது. தபால் கார்டு பதினைந்து பைசா அளவில் இருந்த நிலையில் இன்லேண்ட் லெட்டர் இருபத்தி ஐந்து பைசாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்லேண்ட் லெட்டரில் தபால் கார்டை விட அதிகமாக எழுதலாம். அதில் எழுதியிருப்பது மற்றவர்களுக்கு தெரியாது என்பது விசேஷம். இதற்கு பிறகு தீபாவளி, பொங்கல் போன்ற திருநாட்கள் ஒட்டுமொத்த மக்களும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு இந்த தபால் துறைதான் சிறப்பு சேவைகளை வழங்கி வந்தது. இது மட்டுமில்லாமல் யாராவது பணம் அனுப்ப வேண்டும் என்றால் மணி ஆர்டர் மூலமாக பணம் வரும். தபால்காரரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ளும் வாடிக்கையாளர்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் தபால்காரர்களுக்கு அன்பளிப்பு தருவதும் ஒரு நிகழ்ச்சியாகும். இதேபோல் ஏதாவது ஒரு தகவல் அனுப்ப வேண்டுமென்றால் தந்தி மூலமாக அனுப்புவார்கள். இந்த தந்தியில் நல்ல செய்தியும் வரும், கெட்ட செய்தியும் வரும். வீட்டுக்கு தந்தி வந்துவிட்டது என்றால் ஒருவித பரவசம் ஏற்படும். இவையெல்லாம் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டன.
கடந்த கால தபால் சேவைகள் என்பது ஒருவரை வந்து அடைவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் ஆகும். சமயத்தில் ஒரு வாரம் கூட ஆகிவிடும். இதெல்லாம் ஒரு காலம். இந்த நிலையில் புதிதாக வந்த கைபேசிகள் தபால் துறையின் வேலைகளை தன் மீது சுமந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றத் தொடங்கிவிட்டன. ஒருவர் பணம் அனுப்புவது முதல் பண பரிமாற்றம் வரை எல்லா வேலைகளையும் கைபேசியே செய்து விடுகிறது. யாரும் தபால் நிலையம் சென்று அலையவும் தேவையில்லை, தபால் ஊழியர்கள் வீட்டிற்கு வரவும் தேவையில்லை என்ற நிலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தற்பொழுது தபால் பெட்டிகளுக்கு வேலை இல்லாமல் கடந்த பல வருடங்களாக தூங்கி துருப்பிடித்து மரணத்தை தழுவிவிட்டன என்பது சொல்லலாம். இந்த நிலையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்தியா முழுவதும் ரிஜிஸ்டர் போஸ்ட் எனப்படும் பதிவு தபால் சேவை முற்றிலுமாக நிறுத்தப்படுகிறது என இந்திய தபால் துறை அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய துறை இந்திய தபால் துறையாகும். ஆனானப்பட்ட சீனாவை இரண்டாம் இடத்தில்தான் உள்ளது. இந்திய தபால் துறை மொத்தம் ஒரு லட்சத்து ஐம்பத்து நாலாயிரம் தபால் அலுவலகங்களை கொண்டது. இரண்டாவது இடத்தை கொண்ட சீனாவில் ஐம்பத்து ஏழாயிரம் தபால் அலுவலகங்கள் தான் உள்ளது. இந்திய அஞ்சல் துறையில் சுமார் ஏழு லட்சம் பேர் பணியாற்றி வருகின்றனர். இந்திய அஞ்சல் துறை என்பது தற்பொழுது இந்தியா போஸ்ட் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இந்தியாவில் நாள் ஒன்றுக்கு இரண்டு லட்சங்களுக்கு மேலாக கடிதங்கள் பட்டுவாடா செய்யப்பட்டு வருகின்றன. இதன் தலைமையகம் டெல்லியில் உள்ள ஜன்சன்ட் வீதியில் இருக்கிறது. இந்திய தபால் துறையின் மூலமாக ஆண்டுக்கு இருபது லட்சத்து எட்நூத்து இருபது கோடி ரூபாய் வரவு நடக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் இருபத்தி ஒரு சதுரடி கிலோமீட்டர் அளவுக்கு, அதாவது சுமார் ஆறாயிரம் நபர்களுக்கு ஒரு அஞ்சல் அலுவலகம் என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் பதினோராயிரம் தபால் அலுவலகங்கள் உள்ளது. இந்தியாவில் முதன் முதலாக பம்பாய், மெட்ராஸ் மற்றும் வங்காள மாகாணங்களில் ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு வரை தொடங்கப்பட்டது. இந்திய வெயில் என்ற பெயரில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியின் வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ற நிறுவனத்தால் இந்திய தபால் துறையில் தொடங்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு இந்திய தபால் துறை சீரமைத்து தபால் கட்டணங்களை லார்ட் டல்ஹௌசி அறிமுகப்படுத்தினார். இதுவே அங்கு தபால் துறையின் சேவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்ட ஆண்டாக கருதப்படுகிறது.
தற்போது இந்திய தொலைத்தொடர்பு அமைச்சகத்தின் கீழ் தபால் துறை செயல்பட்டு வருகிறது. இதில் பதிவு தபால் சேவை என்பது கடந்த ஆயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அறிமுகப்படுத்தியது. ஆங்கிலேயர் வாரன் ஹெஸ்டிங்ஸ் கவர்னராக இருந்தபோதுதான் அஞ்சல் சேவை பொதுமக்களுக்காக செயல்பட தொடங்கியது. ஆரம்ப காலத்தில் நூறு மைல்கள் தூரத்திற்கு கடிதங்களை வழங்கி இரண்டாண்டாக இரண்டா இரண்டனா டேக் ஆரம்ப காலத்தில் நூறு மைல் தூரத்திற்கு கடிதங்களை வழங்க இரண்டனா வசூலிக்கப்பட்டது. அதாவது ஒரு ரூபாயில் எட்டில் ஒரு பங்கு காசு வசூலிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஆயிரத்து எட்நூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் அஞ்சல் அலுவலகங்கள் உருவாக்கப்பட்டன. இந்தியாவில் ஆயிரத்து எட்நூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு தபால் துறை செயல்பட ஆரம்பித்தது. போஸ்டர் கார்டு எனப்படும் அஞ்சல் அட்டை ஆயிரத்து எட்நூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதேபோல் பதிவு தபால் சேவை என்பது ஆயிரத்து எட்நூற்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போது நூற்று இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இதுவரை பயன்பாட்டில் இருந்த பதிவு தபால் சேவை இப்போது முடிவுக்கு வந்துள்ளது. பதிவு தபால் சேவைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லாத காரணத்தால் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதியுடன் பதிவு தபால் சேவை என்பது விரைவில் தபால் சேவையுடன் இணைக்கப்படுகிறது என தபால் துறை அறிவித்துள்ளது. இதுவரை அரசு கடிதம், அரசு ஆணை, நீதிமன்ற ஆணை, வங்கி கடிதம், பாஸ்போர்ட் ஆகியவை பதிவு தபால் சேவை மூலமாக அனுப்பப்பட்டு வந்தன. இதற்கு கட்டணமாக இருபத்து ஆறு ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்தன. நாடு முழுவதும் பதிவு தபால் சேவை என்பது இதே இருபத்து ஆறு ரூபாயில் எங்கு வேண்டுமானாலும் அனுப்பலாம். தபாலில் எடை கூடினால் மட்டுமே இந்த கட்டணம் மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. பதிவு தபால் என்பதை குறிப்பிட்டுள்ள நபர் மட்டுமே கையெழுத்து போட்டு வாங்க முடியும். இதேபோல் விரைவு தபால் சேவையை அனுப்புவதற்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் கட்டணமாகும். இது தூரத்திற்கு ஏற்பவும் தபாலில் எடைக்கு ஏற்பவும் கட்டணமாக மாறக்கூடும். அதே சமயத்தில் விரைவு தபால் என்பது குறிப்பிட்ட நபர் இல்லாமல் மற்றவர்கள் கையெழுத்து போட்டு வாங்கலாம். இரண்டும் ஒரே விதத்தில் சேவைகள் என்கிற பட்சத்தில் இரண்டையும் ஒன்றாக இணைக்கப்பட்ட செயல் திட்டம் இதனை அறிமுகப்படுத்துவதற்காக கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி அரசு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக பதிவு தபால் அனுப்பும் சேவை குறைந்து வருகிறது என்பது இதன் காரணம். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று பனிரெண்டாம் ஆண்டில் இந்தியா முழுவதும் இருபத்து நான்கு கோடி பதிவு தபால்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது ஆண்டில் இது பதினெட்டு கோடி பதிவு தபால்களாக குறைந்துள்ளது.
இதற்கிடையே கொரோனா நோய் தொற்று ஆரம்பித்த காலத்தில் ஏற்கனவே பதிவு தபாலின் வீழ்ச்சி இருபத்து ஐந்து சதவிகிதத்தை தாண்டிவிட்டது என்பது முக்கிய தகவலாகும். இதன் பின்னணியில் பதிவு தபாலை மூடப்போவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளதாக பேசப்பட்டது. ஆனால் உண்மை அதுவல்ல. பதிவு தபால் சேவை என்பது இனிமேல் ஸ்பீட் போஸ்ட் எனப்படும் விரைவு தபால் சேவையுடன் இணைக்கப்படுகிறது என என்பது மட்டும்தான் உண்மை. ஸ்பீட் போஸ்ட் எனப்படும் விரைவு சேவை என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டிலிருந்து செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இதற்கிடையே பதிவு தபால் சேவையை நிறுத்தப் போவது தொடர்பாக எதிர்ப்பு குரல்களும் கிளம்ப ஆரம்பித்துள்ளன. பதிவு தபால் சேவை கட்டணம் என்பது இருபத்து ஆறு ரூபாய் ஆகும். அதே சமயம் விரைவு தபால் சேவை என்பது நாற்பத்தி ஒரு ரூபாய் ஆகும். அது மட்டுமல்லாமல் பதிவு தபாலின் ஒப்புகை கட்டணம் மூன்று ரூபாய் ஆகும். அதுவே விரைவு தபாலின் பத்து ரூபாய் ஆகும். எனவே இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அனுப்பி வந்த பதிவு தபாலை இனி ஐம்பத்தி ஓரு ரூபாய்க்குத்தான் அனுப்ப முடியும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பதிவு தபால் என்பது நாம் யாருக்கு அனுப்ப நினைக்கிறோமோ அந்த குறிப்பிட்ட நபர் கைக்கு போய் சேரும். ஆனால் விரைவு தபால் என்பது அந்த வீட்டை முகவரிக்கு போய் சேரும். பதிவு தபால் சேவை என்பது எடை கூடினால் மட்டுமே கட்டணம் கூடும். இந்தியா முழுவதும் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் ஒரே கட்டணத்தில் அனுப்ப முடியும். ஆனால் விரைவு தபால் கட்டணம் எடை கூடினாலும் விலை கூடினாலும் தூரம் கூடினாலும் விலை கூடும். இந்திய அஞ்சல் துறையின் முக்கிய டோக்கப் என்பது தக் சேவா ஜன் சேவா என்பதாகும். அதாவது அஞ்சல் துறையின் சேவை மக்கள் சேவை என்பதாகும். அதனால் தற்பொழுது இந்திய அஞ்சல் துறை மக்கள் சேவையை புறக்கணிக்கப்பட்டு கொரியர் நிறுவனங்கள் போன்ற கார்ப்பரேட்டுகளுக்கு துணை போகின்றன என்ற குற்றச்சாட்டு தற்போது வெகுவாக கிளம்பியுள்ளது. ஊருக்கு ஊர் சிகப்பு நிறத்தில் கம்பீரமாக காட்சியளித்த தபால் பெட்டிகள் இப்பொழுது தலை குனிந்து நிற்பதை யாரும் கண்டுகொள்வதில்லை. இதுபோல்தான் பதிவுத்துறை தபால் நிறுத்தமும் மக்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய கால சூழ்நிலை என்பது மறுக்க முடியாத ஒன்று. பதிவு தபால் என்பதை இனிமேல் மக்கள் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே பொக்கிசமாக கருதிய பதிவு தபால் ஞாபகம் வருதே என்று பாடிக்கொண்டே போக வேண்டியதுதான்.